சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் நூற்றி எழுபத்தி ஆறு வசனம் வரை இதை வாசிப்போம் இதை இதன்படி நடப்போம் உங்களை சங்கீதம் கத்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் அநியாயம் செய்வதில்லை அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள் உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்து உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும் நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெக்கப்பட்டு போவதில்லை உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உண்மை துதிப்பேன் உமது பிரமாணங்களை கை முற்றிலும் என்னை கைவிடாதேயும் வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் உமது வசனத்தின்படி தன்னை காத்து தானே என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன் என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதையும் நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் கத்தாவே நீர் சோத்தரிக்கப்பட்டவர் உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் உம்முடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன் திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன் உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன் உமது பிரமாணங்களின் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன் உமது வசனத்தை மறவேன் உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும் அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்ளுவேன் உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் பூமியிலே நான் பரதேசி உமது கற்பனைகளை எனக்கு மறையாதேயும் உமது நியாயங்கள் மேல் என் நாத்துமா எக்காலமும் வைத்திருக்கிற வாஞ்சையினால் தொய்ந்து போகிறது உமது கற்பனைகளை விட்டு வலி விலகின சபிக்கப்பட்ட அகங்காரிகளை நீர் கடிந்து கொள்கிறேன் நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும் நான் உம்முடைய சாட்சிகளை கை பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்ளுகிறார்கள் உமது அடியேனோ உமது பிரமாணங்களை தியானிக்கிறேன் உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என் வழிகளை நான் உமக்கு விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்து உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன் சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் நோய் வழியே என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் வழியை நான் தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன் உமது சாட்சிகள் மேல் பற்றுதலா இருக்கிறேன் கர்த்தாவே என்னை வெட்கத்திற்கு உட்பட பண்ணாதையும் நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன் கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும் முடிவு பரியந்தம் நான் அதை காத்து கொள்ளுவேன் எனக்கு உணர்வைத் தாரும் அப்பொழுது நான் உமது வேதத்தை கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன் உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும் நான் அதில் பிரியமாயிருக்கிறேன் என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும் மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் உமக்கு பயப்படுகிறதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியேனுக்கு உறுதிப்படுத்தும் நான் அஞ்சுகிற நிந்தையை விளக்கி அருளும் உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள் இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் இருக்கிறேன் உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும் கத்தாவே உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லுவேன் உம்முடைய வசனத்தை நம்பியிருக்கிறேன் சத்திய வசனம் முற்றிலும் என் வாயில் நின்று நீங்க விடாதையும் உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன் நான் எப்பொழுதும் உமது வேதத்தை காத்து கொள்ளுவேன் நான் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறபடியா விசாலத்திலே நடப்பேன் நான் உம்முடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாகவும் வெட்கப்படாமல் பேசுவேன் நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாயிருப்பேன் நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளுக்கு கையெடுப்பேன் உமது பிரமாணங்களை தியானிப்பேன் நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும் அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல் உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது அகந்தைக்காரர் என்னை மிகவும் பரியாசம் பண்ணியும் நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை கர்த்தாவே ஆதி முதலான உமது நியாய தீர்ப்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன் உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின கர்த்தாவே உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன் நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியினால் இது எனக்கு கிடைத்தது கர்த்தாவே நீரே என் பங்கு நான் உமது வசனங்களை கை கொள்ளுவேன் என்றே முழு இருதயத்தோடு உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன் உமது வாக்கின்படி எனக்கு இறங்கும் என் வழிகளை சிந்தித்து கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன் உமது கற்பனைகளை கை கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன் துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கவில்லை உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில் எழுந்திருப்பேன் உமக்கு பயந்து உமது கட்டளைகளை கைக்கொள்ளுகிற அனைவருக்கும் நான் தோழன் கர்த்தாவே பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் கர்த்தாவே உமது வசனத்தின்படி உமது அடியனை நன்றாய் நடத்தினே உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதி உம்முடைய கற்பனைகளின் பேரில் விசுவாசமாய் இருக்கிறேன் நான் உபத்துரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன் இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறேன் உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் பொய்களை பிணைக்கிறார்கள் நானோ முழு இருதயத்தோடும் உம்முடைய கட்டளைகளை கை அவர்கள் இருதயம் நினம் துண்ணி கொளுத்திருக்கிறது நானோ உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன் நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது அதினான் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் அநேகமாயிரும் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவன் ஆக்கும் நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியார் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள் கத்தாவே உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதென்றும் உண்மையின்படி என்னை என்றும் அறிவேன் நீர் உமது அடியனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெக்கப்பட்டு போவார்களாக நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன் உமக்கு பயந்து உமது சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்கள் என் அன்றைக்கு திரும்புவார்களாக நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க கடவது உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் எப்பொழுது என்னை என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது புகையில் உள்ள துருத்தியை போலானே உமது பிரமாணங்களையோ மறவேன் உமது அடியனுடைய நாட்கள் எம்மாத்திரம் என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வே உம்முடைய வேதத்துக்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள் உம்முடைய கற்பனைகளெல்லாம் உண்மையா இருக்கிறது அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள் நீர் எனக்கு சகாயம் பண்ணும் அவர்கள் என்னை பூமியில் இறாமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டுவிடவில்லை உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும் அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன் கத்தாவே உமது வசனம் என்றெண்டைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பூமியை உறுதிப்படுத்தினே அது நிலைத்திருக்கிறது உம்முடைய பிரமாணங்களை நிறைவேற்றும்படி அவைகள் இந்நாள் வரைக்கும் நிற்கிறது சமஸ்தமும் உம்மை சேவிக்கும் உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன் அவைகளா நீர் என்னை உயிர்ப்பித்து நான் உம்முடையவன் என்னை இரட்சியும் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறேன் துன்மார்க்கர் என்னை அழிக்க காத்திருக்கிறார்கள் நான் உமது சாட்சிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் சகல சம்பூரணத்திற்கும் எல்லையைக் கண்டேன் உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம் உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன் நாள் முழுவதும் அது என் தியானம் நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானம் உள்ளவனாக்குகிறேன் அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன் உம்முடைய கட்டளைகளை நான் கை முதியோர்களைப் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாய் இருக்கிறேன் உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விளக்குகிறேன் நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன் உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள் என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும் உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன் ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன் அதை நிறைவேற்றுவேன் நான் மிகவும் உபதரவப்படுகிறேன் கத்தாவே உம்முடைய படியே என்னை உயிர்ப்பியும் கத்தாவே என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தரலும் என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது ஆனாலும் உம்முடைய வேதத்தை மறவேன் துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள் ஆனாலும் நான் உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி தவறேன் உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன் அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன் வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் என் மறைவிடமும் என் கேடகமும் உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் பொல்லாதவர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் என் தேவனுடைய கற்பனைகளை நான் கை நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தரலும் என் நம்பிக்கை விருதாவாய்ப்போக என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தாதையும் என்னை ஆதரித்தரலும் அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு எக்காலமும் உம்முடைய பிரமாணங்களின் பேரில் நோக்கமாய் இருப்பேன் உமது பிரமாணங்களை விட்டு வலி விலகுகிற யாவரையும் மிதித்து போடுகிறேன் அவர்களுடைய உபாயம் வெறும் பொய்யே பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரையும் களிம்பை போல அகற்றி விடுகிறேன் ஆகையால் உமது சாட்சிகளில் பிரியப்படுகிறேன் உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது உமது நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன் நியாயமும் நீதியும் செய்கிறேன் என்னை ஒடுக்குகிறவர்களுக்கு என்னை ஒப்பு உமது அடியேனுக்கு நன்மையாக துணை நில்லும் அகங்காரிகள் என்னை ஒடுக்க ஒட்டாதையும் உமது ரட்சிப்புக்கும் உமது நீதியின் வார்த்தைக்கும் காத்திருக்கிறதினால் என் கண்கள் பூத்து போகிறது உமது அடியேனை உமது கிருபையின் படியை நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் நான் உமது அடிய உம்முடைய சாட்சிகளை நான் அறியும்படிக்கு என்னை உணர்வுள்ளவன் ஆக்கும் நீதியை செய்ய கர்த்தருக்கு வேலை வந்தது அவர்கள் உம்முடைய நியாய பிரமாணத்தை மீறினார்கள் ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொண்ணிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன் எல்லாவற்றை பற்றியும் நீர் அருளின எல்லா கட்டளைகளும் செம்மை என்று எண்ணி சகல பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள் ஆகையால் என் நாத்துமா அவைகளை கை கொள்ளும் என் வாயை கற்பனை திறந்து அவைகளுக்கு இயங்குகிறேன் உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்தின்படியே என்னை நோக்கி பார்த்து எனக்கு இறங்கும் உம்முடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை அநியாயமும்ட்டாதையும் மனுஷர் செய்யும் இடுக்கத்திற்கு என்னை விலக்கி விடுவித்தரலும் அப்பொழுது நான் உம்முடைய கட்டளைகளை காத்து கொள்ளுவேன் உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது கத்தாவே நீர் நீதி உமது நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகள் நீர் கட்டளையிட்ட சாட்சிகள் நீதியும் மகா உண்மையும் மாணவைகள் என் சத்துருக்கள் உம்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பச்சிக்கிறது உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது உமது அடியன் அதில் பிரியப்படுகிறேன் நான் சிறியவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன் ஆனாலும் உமது கட்டளைகளை மறவேன் உம்முடைய நீதி நித்திய நீதி உம்முடைய வேதம் சத்தியம் இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மன மகிழ்ச்சி உம்முடைய சாட்சிகளின் நீதி எந்தைக்கும் நிற்கும் என்னை உணர்வுள்ளவனாக்கும் அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன் முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன் கர்த்தாவே என் ஜபத்தை கேளும் உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளுவேன் உம்மை நோக்கி கூப்பிட்டேன் என்னை அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்து கொள்ளுவேன் அதிகாலையில் நான் எழுந்து உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் உம்முடைய கிருபையின்படி என் சத்தத்தை கேளும் கர்த்தாவே உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியும் தீவினையை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறார்கள் அவர்கள் உம்முடைய வேதத்துக்கு தூரமா இருக்கிறார்கள் கத்தாவே நீர் சமீபமாயிருக்கிறேன் உமது கற்பனைகள் எல்லாம் உண்மை நீர் உம்முடைய சாட்சிகளை என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவைகளால் நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன் என் உபத்துரவத்தை பார்த்து என்னை விடுவியும் உமது வேதத்தை மறவேன் எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக் கொள்ளும் உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும் ரட்சிப்பு துன்மார்க்கருக்கு தூரமாய் இருக்கிறது அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள் கத்தாவே உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாய் இருக்கிறது உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அநேகர் ஆனாலும் உம்முடைய சாட்சிகளை விட்டு விலக உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவறுப்பா இருந்தது இதோ உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன் கத்தாவே உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும் உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம் உம்முடைய நீதி நியாயம் எல்லாம் நித்தியம் பிரபுக்கள் காரணமில்லாமல் என்னை துன்பப்படுத்தினார்கள் ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது மிகுந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழுவது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழுகிறேன் பொய்யை பகைத்து அருவறுக்கிறேன் உம்முடைய நேசிக்கிறேன் உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அவர்களுக்கு இடரல் இல்லை கத்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருந்து உம்முடைய கற்பனையின்படி செய்கிறேன் என் ஆத்துமா உமது சாட்சிகளை காக்கும் அவைகளை நான் மிகவும் நேசிக்கிறேன் உமது கட்டளைகளையும் உமது சாட்சிகளையும் காத்து நடக்கிறேன் என் வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது கத்தாவே என் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாக உன்னுடைய வசனத்தின்படியே என்னை உணர்வுள்ளவனாக்கும் என் விண்ணப்பம் உமது சன்னதியில் வருவதாக உமது வார்த்தையின்படி என்னை விடுவித்தரலும் உம்முடைய பிரமாணங்களை நீர் எனக்கு போதிக்கும்போது என் உதடுகள் உமது துதியை பிரஸ்தாபடுத்தும் உமது கற்பனைகள் எல்லாம் நீதியுள்ளவைகள் ஆதலால் என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும் நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியா உமது கரம் எனக்கு இருப்பதாக கர்த்தாவே உம்முடைய இரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன் உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவது உமது நியாய தீர்ப்புகள் எனக்கு இருப்பதாக காணாமற் போன ஆட்டைப் போல வழிதப்பி போன உமது அடியனை தேடுவீராக உமது கற்பனைகளை நான் மறவேன் ஆமேன் கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக